தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க ரெண்டுமே கொடியாட்டுல சேருமா?
அண்ணே ரெண்டுமே கொடியாட்டு சேர்ந்த ஆடு, ரெண்டுமே சென்னையாடு, மூணு மாத்த சென்னையாடு, மூணு மாத்த சென்னையாடு, ரெண்டுமே ரெண்டாவது ஆடு.
ஆ மூணு மாதமான சினையாடு.
தலையீத்து குட்டி போட்டுக்கு ரெண்டாவது ஆடு, ரெண்டாவது ஆடு இது.
நல்லா மூ ரெண்டாவது ஈத்து ஆடு. கிட்டத்தட்ட இப்பவே ஹைட் எத்தனை அடி வருங்க?
அண்ணே இப்ப தூக்குனா ஒரு அஞ்சு அடி குறையாம இருக்கும்ண்ணே.
அஞ்சு அடி குறையாம இருக்கும்.
அஞ்சு அடி தூக்குனா குறையாம இருக்கும்.
ஆ ஒரு
ஆமா, இது நல்லா தெளிவான ஆடு, டபுள் பாடி ஆடு, அதாவது வெயிட்டான ஆடு, கால் கணம், சைஸு, உயரம் தெளிவான ஆடு இது கொடியாட்டுலே.
ஆ சரிங்க.
ஆமா, ரெண்டாவது ஈத்து ஆடும்போது இது இவ்வளவு உயரம் வந்திருக்கிறதே ஒரு ஆச்சரியமானதுதான்.
இப்போ ஆடுகள் வந்து குட்டி மட்டும் இல்லாம சினை ஆடுகள், குட்டியோட ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எது மக்கள் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம். சென்னை ஆடு கேட்டாலும் சரி, குட்டி ஆடு கேட்டாலும் சரி, அஞ்சு மாசம் குட்டியில இருந்து பெரிய ஆடு வரைக்கும் நம்மகிட்ட எப்போதுமே கிடைக்கும்.
சரிங்க. ஆ இது வந்து
அவங்க அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதும், அவங்க வீட்டிலே வந்து இறக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதாவது குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா மொத்தம் அஞ்சு குட்டிக்கு மேல சொல்லணும்.
குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் அவங்க வீட்டிலே இறக்கி கொடுத்துடலாம். அவங்க லொகேஷன் பண்ணாம அவங்க வீட்டுக்கு வந்து இறக்கிறோம்.
சரிங்க.
ஆமா, தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ஆடு வந்து ரெட்டை குறுக்காடு, தெளிவான ஆடு. உங்களுக்கு ஆடை பார்த்தாலே தனியா தெரியும்.
சரி சரி.
கொடியாடுங்கிறது அதான் தெளிவா தெரியும், உங்களுக்கு பார்த்தாலே தெளிவா தெரியும். அதுக்கேமா கால் சைஸு உயரம் கொடியாடுங்கிறது கண்டுபிடிக்கிறது எப்படின்னா அதனுடைய உயரம், சைஸு, கால் கணம், வால் சைஸு, முகலட்சணம், அதை பார்த்து தான் கண்டுபிடிக்கிறது கொடியாடுங்கிறது.
ஆ அது போக ம் ம் இப்போ இந்த ஆடுகள் ரெண்டுமே சினைங்களா?
ஆனா அது ரெண்டுமே சென்னையாடு, மூணு மாத்த சென்னையாடு, மூணுமே ஒரே ஒரே இதுல உள்ள ஆடு.
மூணு மாசம் சினை ஆடு. ஆ
ஆமா, ரெண்டுமே மூணுமே சென்னையாடு தான். இது கரும்போர் ஆடு ஒண்ணு, செவல புளியம்போர் ஆடு ஒண்ணு, செம்போர் ஆடு ஒண்ணு, மூணு ஆடு இருக்கு நம்மகிட்ட இப்ப சென்னையாடு.
செம்போர் ஆடு. இப்போ சினை ஆடுகள் மட்டும் மூணு இருக்கு கைவசம்,
சென்னையாடு மூணு ஆடு இருக்கு. மூணு ஆடு இங்க போகுது, திண்டுக்கல் பக்கம் போகுது, திண்டுக்கல் பக்கம் போகுது மூணு ஆடுமே.
திண்டுக்கல் கிட்ட.
அவங்க காலையில வந்தாப்புல அட்வான்ஸ் கொடுத்து விட்டாப்புல.
சரி சரி. ஆ
நிறைய பேர் மக்கள் வந்து நேர்ல வராப்புல. ஒரு சிலவங்க வர முடியாதவங்க வீடியோ காலம் வீடியோ பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்காப்புல இது வரைக்கும்.
சரி சரி
அவங்க பெரும்பாலும் நேர்லயே வராங்க. வர முடியாதவங்க வீடியோ போட்டு அனுப்பிவிட்டுருவோம். என்ன வீடியோ போடுறோமோ அதே குட்டி அவங்க வீட்டுல அப்படியே இறக்கிடலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆடு குட்டி எது வேணாலும் மட்டும் எப்போ வேணாலும் காட்டா கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரி ஓகே.
நன்றி.